அனைவருக்கும் வணக்கம். கருப்பு கவுனி அரிசியை வச்சு எப்படி ஆப்பம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு கிளாஸ் கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கிறேன். அதே கிளாஸால் பச்சரிசி ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன். அதே கிளாஸால் கால் கிளாஸ் வந்து உளுந்து எடுத்துக்கிறேன். அதில் 2 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கிறேன். இன்னும் கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சுக்கிறேன். அரிசி உளுந்தும் ஊறிட்டு நம்ம எப்படி மாவு அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம அரைக்க போகிறதுக்கு முன்னாடி நான் கால் கிளாஸ் வந்து சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெள்ளை அவலும் சேர்த்துக்கலாம், சிகப்பு அவலும் சேர்த்துக்கலாம். நான் சிகப்பு அவல் சேர்த்துருக்கேன். கால் கிளாஸ் அதை ஊற வச்சுருக்கேன். மிக்சி ஜாருக்கு உளுந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிறேன். அரிசியை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சிக்கலாம். இதோட அவளையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கரைச்சி எடுத்துக்கலாம். இது ஓவர் நைட் வந்து புளிக்கட்டும். நம்ம காலையில் எப்படி ஆப்பம் பண்ணுறோன்னு பார்க்கலாம். மாவு ரெடி ஆகிட்டு நம்ம ஊற்ற போகிறதுக்கு முன்னே இளநீ சேர்த்து மாவு புளிச்சிருச்சு. எப்படி நம்ம இடியப்பம் பண்ணுறோன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஆப்ப சட்டி வச்சுக்கிட்டு 1.5 கரண்டிக்கு மாவு ஊற்றி 4 பக்கமும் சுற்றி எடுக்க வேண்டியது தான். இதை மூடி ஒரு 2 நிமிஷம் மூடி வைக்கணும். இது தேங்காய் பாலோட செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இந்த வெயில் நேரத்து குழந்தைங்களுக்கெல்லாம் அடிக்கடி இதேமாரி செஞ்சு கொடுங்க. வயிறு புண்ணாக இருந்தால் இதேமாதிரி செஞ்சு கொடுத்தா வயிறு புண்ணாக ஆற்றும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா Mangai Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.